Hello friends, election commission SIR ப்ராசஸரை முடிச்சு டிசம்பர் 19 நேற்று ஈவினிங் DraftVoterlist டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு உங்கள் நேம் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிய வெப்சைட்டுக்கு போயிடுங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணாலே இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். இப்போ வந்ததுக்கப்புறம் இங்கே செலக்ட் லாங்குவேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் தமிழ் வேணாலும் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே EPIC நம்பர் கேட்கும். நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பர் தான் அந்த EPIC நம்பர். இங்கே நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம ஸ்டேட் கேட்கும், நம்ம இங்கே நம்ம ஸ்டேட்டையும் டைப் பண்ணிக்கலாம். Tamil Nadu கொடுத்துக்கிறேன். இங்கே கேப்சா கோடு கேட்கும். இந்த கேப்சா கோடை மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே கீழே சர்ச் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடும். இன்னும் இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வியூ டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணினா ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் இது மாதிரி அவங்க நேம் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கான்னு செக் பண்ணணும்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.